முருகன் கோவிலுக்கு போனாலே உங்க கண்கள்ல கண்ணீர் வருதா? முருகனை நினைச்சாலே கண்கள்ல கண்ணீர் வருதா? அது நன்றி பெருக்குனால இருக்கலாம், அல்லது இன்பத்தினால இருக்கலாம், துன்பத்தினால இருக்கலாம், அல்லது முருகனை நினைச்சு நீங்க ஒரு தியான நிலையில இருக்கும்போது இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே ஒரே பலனா, இல்லை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலனா அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங் கண்ணீர் அதனால் நனைந்து நனைந்து என்றுருகுவார் அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். அது மாதிரி முருக பக்தர்கள் முருகனை நினச்சி நினச்சி அவருங்கக்குள்ள உணர்ந்து உணர்ந்து அப்படியே அன்பு அதிகமாகறதுனால அவங்க கண்களில் கண்ணீர் அப்படியே ஊற்று மாதிரி பெருகுது அப்படின்னு வள்ளலார் சொல்வாரே, அது மாதிரி சில பேருக்கு முருகன் கோவிலுக்கு போனால் கண்களில் கண்ணீர் அளவு கடந்து வரும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கிறப்ப நம்ம கஷ்டம் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு, அந்த பிரச்சனையை யார்கிட்ட சொல்லலாம்னு நினப்போம். அப்போ யார்கிட்டையாவது சொல்கிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை சொல்லி அழும்போது நம்ம கண்கள்ல இருந்து நம்மளையும் அறியாமல் கண்ணீர் வரும். அது எதனால்? அந்த பிரச்சனையோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, அதனால் ஏற்பட்ட வலியோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால மனுஷனுக்குள்ள ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றத்தால் கண்ணீர் வெளியே வருது அப்படின்னு சொல்வாங்க சில அறிவுஜீவிகள். அதே போல இறைவன்கிட்ட நீங்க முறையிடும்போது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது கடவுள் தான் இந்த கஷ்டத்தெல்லாம் கொடுக்குறான், அவன் தான் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை செய்யும் போது நம்ம கண்களில் கண்ணீர் வருது அப்படின்னு சில சில அறிவு ஜீவிகள் இப்படி சொல்லுவாங்க. யார் ஒருத்தருக்கு முருகன் மீது அதீத காதல் கொண்டவர்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், நீங்கள் இன்பத்தினாலையும் இருக்கலாம், துன்பத்தினாலையும் இருக்கலாம், பக்தி பரவசத்தினால தியான நிலையிலையும் கண்ணீர் வரலாம். ஆனால் முருகன் மீது அதீத காதல் கொண்டவர்களுக்கு மட்டுமே அந்த கண்ணீரானது வரும். மாணிக்கவாசகர் சொல்லுவாரே, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு. அந்த ஆனந்த கண்ணீர் இல்லை கஷ்டத்தினால வரக்கூடிய கண்ணீர், எந்த கண்ணீராக இருந்தாலும் முருகன் மீது அதீத காதல் கொண்டவர்களுக்கு மட்டுமே வரும். ஒரு சிலருக்கு பக்தி பரவசத்தினால அந்த கண்ணீர் வரும். அதாவது முருகன் மீது கொண்ட உண்மையான பக்தியின் காரணமாக நான் அப்படிங்கிற அடையாளத்தையே அந்த இடத்துல, ஒரு பொது இடத்துல நான் அவங்கள மறந்துட்டு சில கணங்களேனும் அந்த நாங்கிற எண்ணத்தை தொலைஞ்சி போய் அந்த முருகனை மட்டுமே கண்டு அவங்க கண்களில் இருந்து பக்தி பரவசத்தினால கண்ணீர் வரும். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு ஒரு அனுபவ கூற்றை சொல்லுவாங்க. அது இறப்புக்கு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து இங்கே முருகனை பார்த்து அப்படியே பக்தி பரவசத்தில் கண்களில் கண்ணீர் வருமே, முருகனை மட்டுமே அந்த இடத்துல தரிசிப்பாங்களே, அதை வந்து வார்த்தையால் நம்ம சொல்ல முடியாது, அதை அனுபவிக்க மட்டும்தான் முடியும். இதை ஆராயவோ விவரிக்கவோ முடியாது. திருச்செந்தூர், திருத்தணி இது மாதிரி இடத்துல முருகனை தரிசனம் செய்யும் போது, பழனி போன்ற இடங்கள்ல நம்ம தரிசனம் செய்யும் போது நம்ம கண்களில் இருந்து கண்ணீர் தானாக வழிந்து ஓடுது அப்படின்னா அதை வார்த்தைகளால் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு முருகனோட அருள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அது ஒரு ஆனந்த கண்ணீர். அந்த ஆனந்த கண்ணீர் உங்கள் கண்களில் வழியில அப்படின்னா இந்த நேரம் வரையும் உங்களுக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ஆனந்த கண்ணீர், அந்த ஆனந்த அனுபவம் எவர் வாழ்க்கையில நடந்திருக்கோ அவங்களுக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். தன்னை மீறிய ஒன்று தனக்குள் நிகழ்வதை உணர்கையில்தான் கண்ணீர் அப்படியே பிரவாகமாக வழிந்தோடும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் முருகனை நினச்சி உருகி உருகி வழிபடுறாங்களோ அவங்க கண்களில் தான் கண்ணீர் வரும். எல்லாத்துக்கெல்லாம் கண்ணீர் வராது. அது நீங்கள் கஷ்டத்தை போய் சொல்கிறப்பையும் வரலாம், அல்லது நீங்கள் இன்பத்தை போய் எனக்கு நடந்த இதுக்கு நன்றி அப்படின்னு தெரிவித்தும் நீங்கள் அந்த கண்ணீர் வரலாம். இல்லை நீங்கள் அப்படியே பக்தி ஒன்றுமே எந்த வேண்டுதலும் இல்லை, நன்றியும் தெரிவிக்கலை, ஒரு சந்தோஷமும் கிடையாது, ஒரு தியான நிலையில் ஈடுபட்டு அதனால் உங்கள் கண்களில் கண்ணீர் வந்தாலும் சரி, உங்களுக்கு முருகனை பார்க்கும்போதோ அல்லது முருகனை நினைக்கும் போதோ கண்களில் கண்ணீர் வருது அப்படின்னா உங்களுக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை தான் வள்ளலார் சொன்னாருன்னு நான் முன்னையே சொன்னேன் இல்லையா? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீர் அதனால் நனைந்து நனைந்து என்றுருகுவார் அப்படின்னு வள்ளலார் சொன்னாருன்னு சொன்னேன். இது மாதிரி எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு, மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்வார் இல்லையா? அது எந்த இறைவனாக இருந்தாலும் அதற்கு பொருந்தும். சிவனும் முருகனும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகன். முருகன் வேறு சிவன் வேறு அல்ல. யார் ஒருத்தருக்கு முருகன் மீது அதீத காதல் கொண்டு இருக்கிறாங்களோ, உன்னை ஒரு முறையாவது பார்த்துட மாட்டனா, திருச்செந்தூர் வரமாட்டனா, பழனி வரமாட்டனா அப்படின்னு ஏக்கம் மனசுக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஏக்கமும் நினைப்பும் மனமுருகி உயிர் துடித்துடித்து கண்ணீர் வர வைக்கும் அங்கே போய் பார்க்கறப்ப. அதனால தான் அதை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு மாணிக்க வாசகர் திருவாச வரிகளில் சொல்றாரு. அதனால முருகனை பார்க்கும் போதும் நினைக்கும் போதும் கோவிலுக்கு போனாலும் நீங்கள் எப்படி கண்ணீர் வந்தாலும் சரி, உங்களுடைய கண்ணீருக்கு நிச்சயம் பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனோட அருள் இருக்குது. இப்போ நீங்கள் கர்ம வினைகளின் காரணமாக கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு முருகனோட அருள் இருக்கிறதுனால அந்த கஷ்டங்கள்ல இருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. தொடர்ந்து முருகனையே நம்பிக்கையோடு கும்பிடுங்க. உங்களை முருகன் கைவிட மாட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.